இந்த நாள் வந்து தமிழ் மக்களாகிய எங்களுடைய மக்களை சிங்கள இராணுவத்தினால் திட்டவட்ட வகையில் வந்து கொல் கொன்றளித்த நாள் இன்று நாள்.
படுகொலையை மறக்க மறந்து இதண்டாமல் நினைவு கூறு வருஷா வருஷம் செய்ய வேணுமென்றதையும் கேட்டுக்கொண்டு.
மோகங்கள் தீராத வலியுடனே ஓடி போகும் காலங்கள். தாய் மண்ணே உன் மடியில் எத்தனையோ தியாகங்கள், தாயே உன் விடுதலைக்கு எரிகுண்டும் தணலா.
இதை பிடிங்க.
என்ன கொஞ்சம் செருப்பு காலோட இருக்காங்க வீடியோ பார்க்கல என்ன?
வெளியில.
அப்ப நாங்க
மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை.
இன்றைய நாள் வந்து தமிழ் மக்களாகிய எங்களுடைய மக்களை சிங்கள இராணுவத்தினால் திட்டவட்ட வகையில் வந்து கொல் கொன்றளித்த நாள் இன்று நாள். எந்த தமிழனாலேயும் மறக்க முடியாத நாள் என்று விஸ்வமடு வர்த்தக சங்கக்காரர் மற்ற ஊர் மக்கள் எல்லாரும் இணைந்து இன்றைக்கு வந்து இதில் நாங்கள் நினைவேந்தல் கஞ்சி முள்ளிவாய்க்கால் கஞ்சியை கொடுக்க போகிறோம். இது வந்து என்னால் என்னால் இருந்தாலும் சரி எங்களோட மக்களால் இந்த இனப்படுகொலையை மறக்கல.
எத்தனாவது வருஷமா அப்படி செய்கிறீங்க?
நாங்கள் தொடர்ச்சியாக செய்கிறோம். நாங்கள் மீளிட்டம் குடியிருப்பு செஞ்சு வந்து அதுலேருந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். பார்க்க போனால் பதினஞ்சு வருஷமாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் ரெண்டு இல்லை, எங்களோட வர்த்தக சங்க ஆக்கள் இணைந்து மக்கள் எல்லாம் சேர்ந்து செய்கிறோம்.
விசுவமடு ஒரு முக்கியமான இடம் இல்லையா இந்த போர்க்காலம் அப்படிங்கும்போது.
ஓ ஓ.
ஆ சரி, நன்றி அண்ணா.
அப்போ நாங்கள்.
காலத்தால் அழியாததாக காலங்காலமாக நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் என்றைக்கும் இதை மறக்கக்கூடாதுன்றதை மக்களுக்கு உறுதி கூறிக்கொண்டு தமிழ் மக்கள் என்றைக்கும் ஒன்று சேர்ந்து நின்று நாங்கள் இதுகளை மக்களின் படுகொலையை மறக்க மறந்து இதண்டாமல் நினைவு கூறு வருஷா வருஷம் செய்ய வேணும் என்றதையும் கேட்டுக்கொண்டு எங்களால் இயன்ற இதில் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர்.